World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும். நான் உங்கள் எம்கேஆர். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மீனராசிக்காரங்களுக்கு எப்படி சார் இருக்கும்? எப்பயுமே அடுத்தவங்களுடைய துணையோட ஒரு துணையோடவே இயங்கக்கூடிய ராசி அப்படின்னா அது வந்து மீனராசி தாங்க. எப்பயுமே தனக்கு யாராவது ஒருத்தர் பக்கத்தில் இருந்துக்கிட்டே இருக்கணும். ஓகேங்களா? ஏன்னா ஒரு மீன் இன்னொரு மீனுடைய காலை பிடிச்சிட்டு தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி தனக்கு எப்பயுமே ஆதரவாக ஒருத்தர் இருக்கணும். அது மனைவியாக இருக்கலாம், அது பார்ட்னராக இருக்கலாம், யார் வேணால் இருக்கலாம், நண்பர்களாக கூட இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு எண்ணமுடைய மீனராசிக்காரங்களுக்கு உங்களுக்கு இப்போ அதில் வந்து பார்த்தீங்கன்னா புரட்டாதி நாலாம் பாதம், உத்திரட்டாதி ஒன்றாம் பாதம், உத்திரட்டாதி ரெண்டாம் பாதம் இவங்களுக்கு மட்டும்தான் ஜென்மசனி. மீதி இருக்கக்கூடிய நபர்களுக்கு எல்லாத்துக்குமே அடுத்த வருஷம் தான் ஜென்மசனி வரும். இந்த வருஷம் உங்களுக்கு விரயச்சனியாக தான் இருக்க போகுது. விரயச்சனினா என்னது? தேவையற்ற ச செலவுகள் வரப்போகுதுன்னு அர்த்தம். ஜென்ம சனினா என்ன சார்? நீங்கள் போ வே போகக்கூடிய வேகத்துக்கு ஒரு ஸ்பீடு பிரேக் வரப்போகுதுன்னு அர்த்தம். ரொம்ப வேகமாக ஓடிட்டு இருப்பீங்க எல்லா இடங்களையும். இப்போ இப்போ தான் உறவுகளுடைய ஒரு உண்மையான நிலையை தெரிஞ்சுக்க போகிறீங்க. எந்த உறவுகள் உங்களுக்கு உண்மையாக இருக்குது, ஓகேங்களா? இது வரைக்கும் நீங்கள் நினச்சிருப்பீங்க இல்லையா, எனக்கு அவங்க அப்படி பண்ணியிருக்காங்க, இவன் நான்லாம் அப்படி இருக்கேன், எல்லாத்துட்டையும் அந்த பேர் பண்ணியிருக்கிறேன், நான் இவங்களுக்கு இவ்வளோ நல்லது பண்ணியிருக்கேன்றாங்க. ஆனால் எல்லா நல்லதுமே இந்த காலகட்டங்கள் இந்த ரெண்டரை வருஷத்தில் உங்களுக்கு அப்படியே தெரிய போகுது. யார் உங்கள் மேலே உண்மையாக இருக்காங்க, ஓகேங்களா, யார் உங்களுக்கு ஆகாதவராக இருக்க போகிறாங்க, யார் சுயநலமாக இருக்க போகிறான்ற விஷயங்கள் எல்லாம் இந்த ரெண்டரை வருஷம் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. ஸோ நிதானமாக இருந்தீங்கன்னாவே எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கலாம். சனி தன்னுடைய ராசி மேலே வரக்கூடிய காலங்கள் வந்து படிப்பினை காலம்னு பேர். ஓகேங்களா? அப்போ நிறைய நம்ம கற்றுக்க போகிறோன்னு பேர். அப்போ சில விஷயங்களை வந்து ரசித்து பழகணும், வேறு வழி கிடையாது. ரைட்டுங்களா? நிதானமாக பொறுமையாக எல்லாமே. ஏன்னா சந்திரனுங்கிறது ஒரு ஸ்பீடு, அது மேலே ஒரு சனி போகக்கூடியனால பொறுமையாக நிதானமாக செய்யுங்க. அப்போ ஒரு ஒரு விஷயத்த தொழில் செய்கிறீங்களா, செய்யக்கூடிய தொழிலை மட்டும் செய்யுங்க, எக்ஸ்ட்ரா போகாதீங்க. ஓகேங்களா? என்ன தீரமோ அதை நம்ம செஞ்சுட்டு போயிட்டே இருக்கலாம், எந்த விதமான பாதிப்பும் கிடையாது. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா சராசரி பன்னிரெண்டு மணி நேரம் உழைப்புங்கிறத மஸ்ட்டாக பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த தொழில் செஞ்சாலும் சரி, ச பன்னிரெண்டு மணி நேரம் அதில் உழை உழைக்கணும். அதில் உழைச்சிட்டிங்கன்னாவே சனி பாதிப்பு பண்ண மாட்டார். ஓகேங்களா? மீதி எந்த வித மீதி பன்னெண்டு மணி நேரம் பிரச்சனை கிடையாது. ஏன்னா உறக்கத்துக்கு எட்டு மணி நேரம் போயிடும். ஸோ அது பாதிப்பு வரப்போகிறது கிடையாது. ஸோ எட் பன்னிரெண்டு மணி நேரம் உழைப்புங்கிறது ரொம்ப ரொம்ப பிரச்சனை. அதே போல் பாதம், இவங்க வெளியில் போயிட்டு வந்தோன்னா முதல் விஷயம் பாதத்தை கழுவிடணும். இப்போ நம்ம முன்னோர்கள் நம்ம என்ன பண்ணிட்டாங்களோ அதே தான். வெளியில் போயிட்டு வந்தால் பாதத்தை முதல் சுத்தம் பண்ணிவிட்டு பாதத்தில் அழுக்கு சேர்ந்ததுனாவே உங்களுக்கு பிரச்சனை வரும். ஸோ பாதம் வந்து இது பண்ணும். அதே போல் நரம்பு சார்ந்த பிரச்சனை, நடக்கும்போது இழுத்து பிடிக்குது, முட்டி வலிக்குது, முழங்கால் வலிக்குது, பாதம் வலிக்குது அப்படின்னாவே உங்களுக்கு வந்து சனி பகவான் வந்து பிரச்சனை ஆரம்பிச்சிட்டாருன்னு அர்த்தம் அங்கே. ரைட்டா? அப்போ அதுக்கான விஷயங்கள் என்னென்னா, இடுப்புக்கு கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தினசரி நம்ம ஒரு எண்ணெய் நல்லெண்ணெய் எடுத்து நல்லா குளிக்கும் போதோ இல்லை நைட்டு படுக்கும் போதோ சும்மா லைட்டாக நீங்கள் கா பாதம் வரைக்கும் தடவிக்கிங்க. ஓகேங்களா? அதே மாதிரி பாதத்துக்கு நைட்டு வந்து எண்ணெய் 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 தேய்ச்சி படுங்க, தப்பே கிடையாது, எந்த விதமான பாதிப்பு வரப்போகிறது கிடையாது. அதே மாதிரி உடல் ஊனமுற்றோர்கள், முதியோர்கள், நடக்க முடியாத இடத்துல இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் நீங்களே வாலண்டியராக போய் ஹெல்ப் பண்ணுங்கள். ஏதோ ஒரு வகையில் உணவு தானம், ஆடை தானம், அன்னதானம், ஏதோ ஒரு வகையில் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். படிப்புக்கு உதவி பண்ணுங்கள். மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு அந்த பாதிப்பு இந்த ரெண்டு வருஷத்தில் வந்து ஒன்றுமே இல்லாமல் போயிடும். ஓகேங்களா? உங்கள் ராசியை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ தேவையற்ற பிரச்சனைக்கு போகக்கூடாது. தேவையற்ற முகநூலில் வச்சுருக்கேன், நான் ட்விட்டர் வச்சுருக்கேன், அன்வான்ட் பதிவு வேண்டாம். ஓகேங்களா? தேவையில்லாத வம்பு நமக்கு வரும். ஸோ இந்த நேரங்களில் தேவை உங்களை தேடி பிடிச்சி வம்பு வழக்கு வரும். தேவையில்லாதவன் நம்மளை திட்டுவான், எவனே தெரியாது கூட்டு போய் இவன் எதுக்கு வந்து அடிச்சுட்டு போவான். அந்த மாதிரி ஒரு கதை தான் போக போகுது. ஸோ நம்ம உண்டு, நம்ம வேலை உண்டு, நம்மளுடைய வாழ்க்கை உண்டு, வழிபாடுகள் உண்டு, அவ்வளோதான் விஷயம். ஓகேங்களா? ஜென்மத்தில் சனி வந்துட்டார், நான் என்ன சார் பண்ணணும்? அழகாக வந்து பொங்கு சனியை பார்க்கணும். ஓகேங்களா? திருக்கொள்ளிக்காடு போங்க. திருக்கொள்ளிக்காடு போயிட்டு ஒரு அபிஷேகம் பண்ணுங்க. உங்கள் பேரில் ஒரு அபிஷேகம் பண்ணுங்க. அபிஷேகம் பண்ணிவிட்டு அந்த தீர்த்தம் அபிஷேகம் பண்ணும்போது கம்பல்சரி ஒரு லிட்டராவது நீங்கள் நெய் வாங்கி கொடுங்கங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் சரி ஒரு லிட்டர் நெய் அது ம மஸ்ட்டு. ஓகேங்களா? ஒரு லிட்டர் நல்ல நெய் வாங்கிக்கிறங்க. அதே போல் நல்லெண்ணெய் தான் வந்து அவருக்கு உபயோகம். அப்போ நல்லெண்ணெய் ஒரு லிட்டர் வாங்கி கொடுங்க, பயன்படுத்துங்க. அபிஷேகத்துக்கு விபூதி வாங்கி கொடுத்து அந்த அபிஷேகத்தை வாழ்ந்து இந்த வருஷம் ஃபுல்லாக யூஸ் பண்ணுங்கள். அந்த வருஷம் ஃபுல்லாக நீங்கள் வந்து யூஸ் பண்ண யூஸ் பண்ண தான் அது வந்து உங்களுக்கு கிடைக்கும். எங்கே போயிட்டு வரும்போதும் அந்த அந்த விபூதியை வந்து நீங்கள் வச்சுக்கோங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லது பண்ணி கொடுக்கும். ஓகேங்களா? சிம்பிள். சனி சந்திரன் தொடர்பு வரும்போது நீச தண்ணின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம வந்து உணவை வந்து நைட்டு செஞ்சு தண்ணியில் ஊற்றி ஊற வச்சிடணும். காலையில் எந்திரிச்ச உடனே அந்த வெறும் தண்ணியை வந்து என்ன பண்ணணும், வடிகட்டி நம்ம சாப்பிடுவோம். ஸோ அதுதான் நீச தண்ணின்னு சொல்லுவாங்க. அந்த நீச நீச உணவுகளை வந்து வெறும் வயிற்றுல அதிகமாக வந்து சாப்பிடுங்க. அதே போல் சூரிய நமஸ்காரம் ரொம்ப ரொம்ப அவசியம். ஓகேங்களா? ரொம்ப சீக்கிரமாக தூங்கி ரொம்ப நேரமாக எந்திரிச்சிடணும். சூரிய நமஸ்காரம் பண்ணுறது இவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கும். ஸோ மீனராசியில் பிறந்தவங்க வாழ்க்கையில் எல்லா இடத்துலையும் வெற்றியை கொடுக்கணும் அப்படின்னா சூரிய நமஸ்காரம் பண்ணுறது, பசுமாட்டுக்கு உணவு கொடுக்கறது, அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய வாக்கிங் போகிறது, பாதத்தை சுத்தமாக வச்சுக்கிறது, ஓகேங்களா, எண்ணெய் எண்ணெய் குளியல் பண்ணுறது, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப அத்தியாவசியம். மற்றபடி இவங்க வெளியில் வெளிநாடு சார்ந்த தொழில் பண்ணுறாங்க, யாத்திரை போகிறாங்க, ஓகேங்களா, அதெல்லாம் சிறப்பாக இருக்குது. திருமணம் பண்ணலாமா சார்? திருமணம் இரண்டாம் திருமணம் பண்ணுறவங்க நினைக்கிறவங்களுக்கு ஈஸியாக நடக்கும். முதல் திருமணத்தை பண்ணுறவங்களுக்கு மட்டும் கொஞ்சம் தா காலதாமதம் இருக்கும், தடையாகும். இவங்கெல்லாம் வந்து பொண்ணு அமைஞ்சா டக்குன்னு முடிச்சிடணும். லேட் பண்ணணும்னு நினச்சாங்கன்னா அடுத்த மாதம் ஆறு மாதம் கழிச்சு பண்ணலாம்னா உங்களுக்கு லேட் ஆயிரும். ஸோ அந்த அமைப்பு இருக்குது. பொருளாதாரத்தை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா பொருளாதாரம் நல்லா தான் இருக்கும். ஆனால் இவங்க வந்து செலவுகள் அதிகமாக பண்ணக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதான் விஷயம். குடும்பத்தில் ஒற்றுமையாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கணும். கணவன் மனைவிக்குள்ளே விட்டு கொடுத்து போகணும். டைவர்ஸ் இந்த கேட்கவே கூடாது. டைவர்ஸ் வாங்குறவங்களாம் ரொம்ப தாமதமாகக்கூடிய அமைப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் புதிய முயற்சிகள் இதெல்லாம் நீங்கள் நிறைய பண்ணலாம். ஆனால் வெற்றி அடைய தாமதமாகும். வீடு, வண்டி வாகனம், சொத்து சார்ந்த விஷயங்களை கண்டிப்பாக அது கண்டிப்பாக கட்டிடுவீங்க. ஏன்னா குரு உங்களுக்கு வந்து இந்த வருஷம் அங்கே இருக்க போகிறார். ஸோ அற்புதமாக இருக்குங்க, அதில் பாதிப்பு கிடையாது. குழந்தைகளுக்கு நல்லா இருக்குமா சார்? குழந்தைகளுக்கு பாக்கிய சனியாக வரதுனால அற்புதமாக இருக்கும். ஸோ குழந்தையோட வளர்ச்சி அற்புதமாக இருக்கும். வேலை இதெல்லாம் வந்து கொஞ்சம் நெருக்கடியான சூழ்நிலை போய் நீங்கள் வெற்றி பெறுவீங்க. மனைவிக்கு உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. அதே போல் ஆயுள் சார்ந்த விஷயங்களை பற்றி பயப்படாதீங்க. அந்த எனக்கு அப்படி ஆகி போச்சு இப்படி ஆகி போச்சுன்னு அந்த எண்ணத்தை விட்டுருங்க, நல்லது நடக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பாவுக்கு எப்படி சார் இருக்கும்? அப்பாவுக்கு பூர்வீக சொத்துக்கள் கிடைக்குமா? எங்கள் அப்பாவுடைய சொத்துக்கள் எனக்கு கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்கும். அது நல்லா இருக்குது. தொழில் நல்லா இருக்குமா சார்? தொழில் மூலிமா நல்ல ஒரு டெவலப்மெண்ட் இருக்கா சார்? தொழிலில் இருக்கக்கூடிய தொழில் செய்யுங்க, எக்ஸ்ட்ராப்ளிஸ் பண்ணாதீங்க, அது நல்லாயிருக்கும். அதே போல் மூத்த சகோதரனுக்கு சிறப்பாக இருக்கும். லாபம் சார்ந்த விஷயங்களுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் எதிர்பார்த்ததோட கொஞ்சம் கம்மியாக தான் கிடைக்கும், விட்டு கொடுத்து போய்க்கிங்க, ரைட்டுங்களா? அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பன்னிரெண்டில் ராகு இருக்கிறதுனால எப்பயுமே வந்து நிறைய கனவுகளை வந்து உருவாக்கிக்காதீங்க. உருவாக்கி நான் நைட்டு படுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா துர்கா காயத்ரி மந்திரங்கள் ஏதாவது ஒன்று சொல்லிவிட்டு அருமையாக தியானம் பண்ணிக்கிட்டு, தென்மேற்கு திசை உங்களுக்கு உகந்ததாக இருக்கிறதுனால தென்மேற்கு மூலையில் ஒரு எப்பயுமே தென்மேற்கு மூலையில் ஒரு விளக்கு ஏற்றுறது, இல்லை தென்மேற்கு மூலையில் இருக்கக்கூடிய தெய்வங்களை வழிபடுறது, ஓகேங்களா. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு யோகத்தையும் அது பண்ணும். வெளிநாடு போகிறீங்களா, வெளிநாடு போகிறவங்களுக்கு அற்புதம் அபூர்வமான காலம், ஓகேங்களா. மருத்துவத்துறையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு அபூர்வமான காலம், புதிய புதிய கண்டுபிடிப்புகள் வரக்கூடிய காலங்கள் இதெல்லாம். ஸோ இதெல்லாம் உங்களுக்கு வெற்றியாக இருக்கக்கூடியதுங்க. ஸோ மொத்தத்தில் மீனராசியை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் நமக்கு எதுவும் முடியவில்லை, இதுதான் ஆரம்பம், பொறுமை நிதானம் அவசியம் அப்படின்ற கூறி இந்த அற்புதமான ஒரு பலன்களை முடிக்கிறேன். மீண்டும் ஒரு இனியதொரு படவில் உங்களை சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும். நன்றி.